أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم.
நான் ஏன் வணங்கணும் கடவுளை? என்னை விட அவர் சிறப்புக்குரியவராக இருக்கிறதுனால தான் நான் கடவுளை வணங்குறேன். நான் ஏன் ஒரு வாத்தியாரை வந்து மரியாதை செலுத்தணும்? என்னோட ஒரு படிச்சிருக்கிறார். நான் ஏன் அண்ணன் சொல்லணும்? என்னோட வயசுல மூத்தவராக இருக்கிறார். நான் ஏன் கடவுளை வழிபட வேண்டும் என்று சொன்னால், என்னை விட அறிவிலும் ஆற்றலிலும் சக்தியிலும் அனைத்து விதங்களிலுமே கடவுள் மேம்பட்டவராக இருக்கின்றார், மேலானவராக இருக்கின்றார், சிறந்தவராக இருக்கின்றார், தேவையற்றவராக இருக்கின்றார், பலகீனங்களற்றவராக இருக்கின்றார், நோயை நீக்கக்கூடியவராக இருக்கின்றார். எனக்கு தரக்கூடிய அளவுல கடவுள் இருக்கிறாரு, நான் அவருக்கு தர வேண்டிய அவசியம் இல்லைன்னு இஸ்லாம் சொல்லுது. இதை உரைக்கெல்லாம் வச்சுக்கன்னு சொல்லுது. ஆனாலும் இந்த உலகத்துல என்ன செய்வாங்க, இதுதான் கடவுள் அதுதான் கடவுள். வந்து ஏன் அந்த துன்பத்தை கடவுள் மனிதனுக்கு தருகின்றார்? நல்லவர்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு ஏதான் பிறந்தோம் என்று வாழ்ந்து சிரமத்தோடையே மரணிக்கின்ற ஒரு சூழல் ஒன்று ஏற்படுதுல. இப்ப கடவுள் நியாயமானவராக இருந்தா என்ன செய்யணும்? நல்லவர்களை நல்லா வச்சிருக்கணும், தீயவர்களை அழிக்கணும். அது நடக்கலையே உலகத்துல. கடவுளுடைய அடிமைகள் கடவுளுடைய படைப்பு என்று சொன்னால் ஏன் ஏற்றத்தாழ்வு இருக்கு? ஒருத்தங்க பார்த்தா பயங்கர கோடீஸ்வரனா இருக்கிறாங்க, ஒருத்தங்க சோத்துக்கே கஷ்டப்படுறாங்க. இது ஏன் நடக்குது? எல்லாருமே கடவுள் சமமா வைக்கணும் இல்லைங்க. இப்ப நம்ம வீட்டுல ரெண்டு குழந்தை இருக்கு, ரெண்டு குழந்தைக்கு சமமா நீங்க துணி வாங்கி தரீங்களா இல்லையா? இவனுக்கு என்ன ட்ரெஸ் எடுத்து தரீங்களோ அவனுக்கு அந்த ட்ரெஸ் எடுத்து கொடுப்பீங்க. சைஸ் வேணா மாத்தி எடுப்போம் இல்லையா, அதே தரத்துல அதே குவாலிட்டி தானே எடுத்து கொடுக்குறோம். சொத்தை பிரிக்கும் போது இந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளைக்கு சமமா கொடுக்குறவங்க தானே நல்ல தாய் தகப்பன், அப்படிதானே? ஆனால் கடவுள் என்ன செய்யறாரு? சிலருக்கு பாத்தீங்கன்னாக்கா பயங்கரமா அந்த குழந்தை பிறக்கும் போதே கோடீஸ்வரனா பிறக்கலாம், ஒரு குழந்தை பிறக்கும் போதே சோத்துக்கு கஷ்டப்பட்டு பிறக்கிறது தெரியுது. அதே மாதிரி நோன்பு தர்மங்கள் நாம வந்து கொடுக்குறோம்ல, பித்ரான்னு வந்து கொடுப்போம். அது என்னன்னாக்கா, இப்ப பெருமாள் தொழுகை தொழுவோம்ல, அந்த தொழுகைக்கு முன்னாடி அரிசி பருப்பு அந்த கறி இதெல்லாம் வச்சு என்ன செய்வாங்கனாக்கா ஏழை மக்களுக்கு கொண்டு போய் வந்து கொடுத்துருவாங்க. இப்படி கொடுக்கக்கூடியதுல ஏழை மக்கள் இஸ்லாமிய சமுதாயத்துல எக்கச்சக்கமா இருக்கிறாங்க. கொடுக்கணுங்கிறது ரெண்டாவது. நீங்க மொத்தத்திலுமே நீங்க இந்தியாவில நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடிய அதிகமான மக்கள் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. சச்சார் கமிஷன்ல பத்து சதவீத இடஒதுக்கீடு வந்து முஸ்லீம்களுக்கு கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு காரணம் நடக்கிறார்.
அந்த சச்சார் கமிஷனுடைய அறிக்கையில அவர் சொல்றாரு, எஸ்சி எஸ்டி மக்களை விட வறுமை கோட்டுக்கு கீழே முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. இங்க சிட்டிக்குள்ள நம்ம பாக்குறோம்ல, இதை மட்டும் நம்ம வச்சு கணக்கு பண்ணிடக்கூடாது. இங்க பரவலா நீங்க போய் பாத்தீங்கன்னா ஏழ்மையான மக்கள் நிறைய இருக்கிறாங்க. அப்ப நாங்க என்ன செய்யறோம், குடிசைகள் நாங்க எல்லாம் தேடி அலைஞ்சு பிடிச்சு கொடுத்தாங்கன்னா அதுல அவங்க நீங்க உண்ண கொடுங்கன்னு சொன்னாங்க. பணியாளர்களுக்குனே சொன்னாங்க. எவ்வளவு பெரிய ஆச்சரியமா இருக்கு பாருங்க. ஏன் இதை சொன்னாங்க? அவங்களும் மனுஷங்க தான், அதை ஆக்குவாங்க, பசியோட இருப்பாங்க, அவங்க நெருப்புல நின்று சமைக்கிறாங்க. அப்ப அவங்க ஆக்கிட்டு வந்து கொடுக்கும் போது அதுல ஒரு பகுதியை நீங்க கொடுங்க என்று முகமது நபி அவர்கள் சொல்லுகின்றார் என்று சொன்னால், பல வீடுகளை நீங்க இந்த நடைமுறை பார்க்கலாம். குறிப்பா இஸ்லாமிய வீடுகள்ல வேலை செய்யக்கூடியவர்கள் நீங்க சொல்றது இருக்கலாம், இப்படி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ரெண்டுமே கலந்து இருக்கு. நம்மதான் ஆரம்பத்திலே சொல்லதானே செய்யறோம். அப்ப முஸ்லீம்களில வேலை செய்யக்கூடியவர்களுக்கு சாப்பாடு எங்க வீடுகள்லாம் வராங்க. அவங்க என்ன செய்வோம், என் ஒய்ஃப் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துதான் என்ன செய்வாங்க, சாப்பிட்டுட்டு தான் போகணும், நீ சாப்பிட்டுட்டு தான் போகணும், நீ மதியானம் சாப்பிட்டுட்டு தான் போகணும் என்று வற்புறுத்தி என்ன செய்வாங்க, சில வீடுகள்ல கொடுத்து அவங்கள வந்து அவங்களோட ஒரு ஆளா அரவணைச்சிக்கக்கூடிய நிலையை நாம வந்து பார்க்கிறோம். ஒரு சில இடங்கள்ல நீ வேலைக்காரி தானே, வந்தியா சாப்பிட்டியா போ என்று அவங்களோட அவங்களுடைய அந்த ஒரு அன்பு நேயத்தை, மனித நேயத்தை கடத்தாதவர்களும் இருக்கின்றார்கள். அப்ப இதன் மூலமாக உள்ளங்களை வென்றெடுக்க வேண்டும், உள்ளங்களை இணைய வேண்டும் என்று சொன்னால் வரட்டு வாதங்களாக அது வந்து இல்லாமல் நடைமுறையில் அது வரணும் அப்படிங்கிற கோரிக்கையை சங்கீதாமா வந்து வச்சிருக்கிறாங்க. இதை இந்த பிற மக்களுக்கு ஏற்கனவே நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம், அது போதாது, இன்னும் அதிகமாக நாம் என்ன செய்யணும், தாராள மனத்தோடு மக்கள் மத்தியில நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் உள்ளங்களை ஒன்றிணைக்கும். அப்படியே கொடுக்கறதுல என்ன அப்படின்னு செய்வாங்க, அப்படி போட்டு என்ன அழுவாங்கல்ல, நீ போயிட்டியா, இப்படி இருந்தியா அப்படி. அது உயிரோட வாழக்கூடிய காலத்தை ஒரு சோறு போட்டுக்க மாட்டான். ஒப்பாரி வைக்கும் போது என்ன சொல்ற, ஊருக்கெல்லாம் சோறு போட்டியே ஆன்னு அழுவான். அவன் பார்த்தா அம்மா கூட சோறு போட்டுக்க மாட்டான். இப்படியே சம்மந்தம் இல்லாம அவனை பத்தி என்ன செய்வாங்க, புகழ்ந்து பேசுறதும் திட்டி பேசுறதும் கடவுளுக்கு கண்ணழியாங்கிறதும் அடுத்தவன் திட்டுறதும் இதெல்லாம் அங்க நடக்காம முஸ்லீம்கள் இதை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் இருக்கிறது. கேட்டதுனால தான் இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வருது. இறந்தவங்க உடனே கடவுளை நினைப்பாங்க, இவர் இறந்து போயிட்டாரு, அடுத்து நாம இறந்து போக போறோம், நம்ம கூட வாழ்ந்தாரு, நேற்று வரைக்கும் பள்ளிவாசலுக்கு வந்தாரு, நமாஸ்க்கு வந்தாரு, தொழுகை வந்தாரு, இவர் இன்னைக்கு போயிட்டாரு, நம்மளும் நாளைக்கு போயிருவோம், இறந்து போயிருவோமே வரும்போது நிதானம் ஆயிருவோம், பக்குவம் அடைஞ்சிருவான், பாவம் செய்ய பயப்படுவான். இது மாதிரி நம்ம ஒரு நாள் இறந்துருவோமேன்னு சொல்லி அந்த அடக்கம் பண்ற இடத்துல நின்று உரையாற்றுவாங்க. அப்ப மரண சிந்தனை வரும் ஒருத்தனுக்கு. ஆனா சில இடத்துல என்ன நடக்குது, நல்லா இருக்கிறவங்க கூட தண்ணி அடிச்சுட்டு ஆடுறாங்க, இறந்து.
சகோதர சகோதரிகளின் கேள்விகளுக்கு T N T J மாநில துணை பொதுச் செயலாளர் சகோதரர் ஏ கே அப்துல் ரஹீம் அவர்கள் பதிலளித்தார்கள். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் சிறந்த கேள்விகளை கேட்ட நபர்களுக்கு பரிசுகள், புத்தகங்கள் வழங்கப்பட்டன. அல்ஹம்துலில்லாஹ்.
இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் கற்றுக்கொண்டு அதன்படி நடந்து அதனை பிறருக்கு போதிக்க உங்கள் ஆண் பெண் பிள்ளைகளை நமது அல்ஹுதா மதரசாவிற்கு அனுப்பி வையுங்கள்.